ஆதியாகமம் எட்டாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். இருபது இருபத்தி ஒன்று வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலி பலிகளாக பலியிட்டான்.
ம் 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 ஆ
சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார்.
ம் ம்
அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை.
ம் ம்
மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததா இருக்கிறது.
ம் ம்
நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை.
போதும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கண்கள் மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, கர்த்தருடைய வார்த்தையை எங்களுக்கு ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. ஆண்டவரே, நோவா காலத்தில் நடந்த சம்பவங்களை தியானிக்க முடியாது இந்த நாளில் எங்களுடைய மனதை ஏவினபடினாலே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நோவா காலத்தை குறித்து நாங்கள் சிந்தித்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உமது வருகையில் எதிர்கொண்டு வருவதற்கேற்ற ஆயத்தத்தோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாள் ஜீவிக்க பரலோகத்தின் தேவன் உதவி செய்யுங்கப்பா. பரத்திலிருந்து உம்முடைய வார்த்தை தந்த ஆசீர்வதியும். தடை செய்கிற சத்துருவை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய திவ்ய பிரசன்னத்திற்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. சரி, கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு சில தேவ பிள்ளையுடைய கரங்களில் வேத புஸ்தகம் இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. வேத சபைக்கு நம்ம வரும்போது ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையுடைய கரங்களிலும் வேத புஸ்தகம் என்ன பண்ணணும்? இருக்கணும். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நமக்கு மொபைல்ல ஆப் இது மாதிரி சூழ்நிலை வந்ததுனால ஸ்தோத்திரம் நம்ம இலகுவா என்ன பண்றோம், அதை தூக்கி பார்க்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். வேத புஸ்தகம் எப்பொழுதும் பரிசுத்தமா இருக்கும். வேத புஸ்தகம் அதுல வேத எழுத்துக்களை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனா மொபைல் அப்படி இல்லை, எல்லா கருமமும் வந்து போகும், எல்லா கருமமும் வந்து போகும். அதனால எமர்ஜென்சிக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஆமே ஸ்தோத்திரம். நம்ம மொபைல்ல ஒரு ஆப்பை ஏற்றி வைத்துக் கொண்டு ஆமே சூழ்நிலை சமயம் கிடைக்கும் போது வசனங்களை வாசிக்கலாம், படிக்கலாம். ஸ்தோத்திரம். சில சமயம் பெரிய எழுத்தா இருக்கிறவங்க தான் படிக்க முடியும், அதுல பெரிய எழுத்தா வச்சு படிக்கலாம். ஆமே ஸ்தோத்திரம். சில இடங்கள்ல நம்ம பயணங்கள்ல கொண்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்ப ஒரு சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணலாம்? வேதத்தை வாசிக்கலாம். சில சமயம் அதிலே தட்டி விட்டா ஸ்தோத்திரம் அது பாட்டு படிக்கும், நம்ம பாட்டு கேட்டுட்டு போகலாம். நல்லது, ஸ்தோத்திரம். ஆனா தேவனுடைய திருச்சபைக்கு கடந்து வரும்போது ஆமே ஸ்தோத்திரம் வேத புஸ்தகத்தை கரத்துல என்ன பண்ணணும்?
சுமந்து வர
வேதத்தை நான் சுமந்தா சத்திய வேதம் நம்மை சுமக்கும். வேதத்தை நான் சுமந்தா சத்திய வேதம் நம்மை சுமக்கும். பாதைக்கு வழி காட்டும், சோதனையில் ஜெயம் கொடுக்கும். பாதைக்கு வழி காட்டும், சோதனையில் ஜெயம் கொடுக்கும். கிருபாசனபதியே உந்தன் கிருபைகள் தர வேண்டுமே. கிருபாசனபதியே உந்தன் கிருபைகள் தர வேண்டுமே. அல்லேலூயா. நான் ஒரு பெரிய பைபிள் எடுத்துக்கிட்டு போய், இந்த பைபிள் தான் ஊழியரோட உட்கார்ந்திருந்தேன். அழைக்கப்பட்ட மிகப்பெரிய பரிசுத்தவான் வந்து பார்த்தார். எப்படியா இவ்வளவு பெரிய பைபிளை தூக்கிக்கிட்டு வர அப்படின்னாரு. சோத்திரம். அநேக பைபிள் தூக்க வெக்கப்படுவாங்க. சின்ன பைபிள் பெரிய பெரிய ஆளா இருந்தாலும் இத்தினோண்டு கைக்குள்ள அடக்கி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, சின்ன பைபிள் எடுத்துட்டு வந்து பிரிப்பாங்க. இதுக்கு மேல பெரிய பைபிளே இல்ல, அந்த பைபிளை தூக்கிக்கிட்டு என்ன பண்ணிருக்க வந்து உட்காரியே அப்படின்னு என்ன பண்ணார், பார்த்து ஒரு விவே வியப்பா பார்த்தார். சோத்திரம். உனக்கு வயசு ரொம்ப ஆகல சோத்திரம், ஆனாலும் வசனம் தெரியலையா, கண்ணாடி போட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு கண்ணாடி போட்டு படிக்கிறது. அதனால முழு வேதத்தை ஒரு வருடத்துல படிச்சு முடிக்கிறது ரொம்ப கடினமா இருக்கு.
சோத்திரம் கண்ணாடி இல்லாம படிக்கும்போது ரொம்ப இலகுவா இருந்துச்சு. அது கண்ணாடி போட்டு படிக்க வந்தா எனக்கு அந்த பழக்கத்துக்குள்ள வரமாட்டேங்குது. ஒரு அதிகாரத்துக்கு மேல படிச்சா வித்தியாசமா இருக்கு. செபிச்சுக்கங்க, கர்த்தர் உதவி செய்யணும். கண்ணாடி இல்லாம படிச்சா ரொம்ப வேகமா படிச்சிருவேன். கண்ணாடியோடு படிச்சா ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரத்தை தாண்ட முடியல. இதனால வேதத்தை படிச்சு முடிக்க முடியாத சூழ்நிலைகள் கூட வருது. சரி, தேவன் கிருபை பாராட்டுவாராக. போகட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு பெரிய பைபிளை வச்சுக்கிட்டு கண்ணாடி வேற போட்டு படிக்கிறீ அப்படிங்கிறார். ஸ்தோத்திரம். எதனாலும் தெரியல. சரி, தேவன் இரக்கம் செய்வாராக. கர்த்தருக்கு போ கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மோசேயை குறித்து சொல்லும்போது சோதர அருமையான கர்த்தருடைய வார்த்தை. சோதரம், எனக்கு அவருக்கு நூத்தி இருபது வய வயதாகியும் என்ன பண்ணல, கண் ம் இருளடையவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு.
கண் மங்கல மங்கல
சோத்திரம். எங்க அம்மா அழகா சின்ன பைபிள் எடுத்து படிக்கிறாங்க. என்னம்மா தெரியுதா? நல்லா தெரியுதே. ஏசப்பா சோத்திரம், அவங்களுக்கு நல்லா தெரியுது. நமக்கு சோத்திரம் வயசு நாற்பத்தி அஞ்சு தான் வருது. ஆனா இப்பவே கண்ணாடி போடாம என்ன முடியல, படிக்க முடியலையே. சோத்திரம், என்ன காரியமோ தெரியல. சரி போகட்டும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார். எதுக்காக சொல்ல வந்தேன்? சோத்திரம், பைபிள் எடுத்துட்டு வரணும்.
பைபிள் எடுத்துட்டு வர
பைபிள் என்ன பண்ணணும்? ஆமா, நான் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் இந்நாள் வரை சைவ சபைக்கு போகும்போது பைபிளை கையில தான் என்ன பண்ணுவேன், எடுத்துக்கிட்டு தான். ஊர் பயணங்கள் போனாலும் ஊழியத்துக்கு போனாலும் எடுத்துட்டு போவேன். ஒரு முறை தோரக்குறிச்சிக்கு இப்படி எடுத்துட்டு போனேன். ஒரு ஊழியக்காரர் ஐயா பைபிளை உள்ள வைங்க உள்ள வைங்கன்னாரு. ஏங்க ஐயோ இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆர்எஸ்எஸ் இருக்கிறாங்க, பைபிளை எடுத்துட்டு வரேன்னு பார்த்தாலே என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு வம்புக்கு வந்துருவாங்க. கடந்த நாட்கள் ஒருத்தவங்க அப்படிதான் வந்து டாக்ஸ் கொடுத்து அவங்க எல்லாம் போட்டு பெரிய பிரச்சனைகள் உண்டாங்க. நான் ஒன்னும் டாக்ஸ் கொடுக்கல, பைபிளை தானே கையில வச்சிருக்கேன். அவரே எடுத்து என் பைபிளை என்ன பண்றாரு திணிச்சு, ஏன்னா என் பக்கத்துல உட்காந்து அவர் பேசணும்ல, உன்னோட சேர்த்து என்ன என்ன பண்ணிடுவாங்க, ரொம்ப கட்டிடுவாங்களே அப்படின்னு சொல்லி. நான் ரசிக்கப்பட்ட நாட்கள்ல சோதர ஆண்டவர் அறிஞ்சதுக்கு அப்புறம் எங்க வீட்டுல இருந்து சர்ச்சுக்கு போவேன். சர்ச்சு நடந்து போற தூரம் தான். எய்தாப்புல இருக்கிற வீடெல்லாம் பிராமின் சோதர ஐயங்கார். அதனால இந்த கருப்பு புஸ்தகத்தை அப்படி பிடிச்சிக்கிட்டு செவப்பா செவப்பா இருக்குமா சோதர, இதை பிடிச்சிக்கிட்டு போகும்போது அப்படியே மேலையும் கீழையுமா என்ன பண்ணுவாங்க பாப்பா. அதை குறித்து நான் என்ன பண்றது இல்லை, கொஞ்சமும் சட்டை பண்றதே இல்லை. அவங்க எப்படி பார்த்தா பார்த்துட்டு போகட்டும், இதை நம்ம சுமந்தாதான் இது நம்மளை சுமக்கும். அல்லேலூயா, ஆமே சோத்திரம். அதனால பரிசுத்த வேதாகமத்தை எங்க போனாலும் கொண்டு போங்க. ஆமே சோத்திரம். பைக்கில் ஒரு எப்போதும் வச்சிருப்பேன் பரிசுத்த வேதாகமத்தை. சோத்திரம். அதுல ஒரு பைபிள் இருக்கும். ஆமே சோத்திரம். வீட்டுல ஒரு பைபிள் இருக்கும். எனக்கு மட்டும் ஒரு மூணு பைபிள் வச்சிருக்கிறேன். சோத்திரம். ஏன்னா அவசரத்துல வண்டியில போவோம், திடீர்னு அங்கே ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கும். கையில என்ன இருக்கணும்? பட்டயம் இருக்கணும். கர்த்தருடைய வேத புஸ்தகம் இருக்கணும். நான் காலேஜுக்கு போனாலும் சரி, படி வேலை பார்த்த காலத்துல அப்படிதான். சோத்திரம். அதுக்குன்னு ஒரு தனியா வச்சிருப்பேன். அதுல பைபிள் இருக்கும், ஒரு நோட்டு இருக்கும், ஒரு பேனா இருக்கும். ஆமே சோத்திரம். இடை எப்பயாவது இடைவெளி ஒரு நேரம் கிடைச்சுன்னா நான் பாட்டு பைபிள் எடுத்து என்ன பண்ணிட்டு இருப்பேன், பைபிள் படிச்சுக்கிட்டே இருப்பேன். நேரம் கிடைக்கும் போது எப்ப நமக்கு சமயம் கிடைக்கும்னு தெரியாது. அப்ப சமயம் கிடைக்கும் போது பைபிள் படிக்கணும்னா பைபிள் நம்ம கரத்துல எப்பொழுது என்ன பண்ணணும் இருக்கணும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பைபிளை என்ன பண்ணுங்க, புஸ்தகத்துல வச்சு என்ன பண்ணுங்க, அவன் போகும்போது போங்க. ஒரு பிடி பீரியட் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம், சோத்திரம் பைபிள் எடுத்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஆமே சோத்திரம். அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். அதனால பைபிளை நம்ம எடுத்துட்டு வர்றதுக்கு வெக்கப்படக்கூடாது. சோத்திரம். உதயநிதி சொல்றார், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்கிறதுல வெக்கப்படலையா, பெருமைப்படுறேங்கிறார். அல்லேலூயா, ஆமே சோத்திரம். இப்படி ஒரு அரசியல்வாதி ஆமே சோத்திரம் கூட்டங்கள்ல வந்து தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறதுல அவருக்கு அது பெருமையா இருக்குமானால் சோத்திரம், அதை விட எவ்வளவு நாம் சோத்திரம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறதுல ஆமே மேன்மை பாராட்டணும். அல்லேலூயா சோத்திரம். அப்ப பைபிள் எடுத்துட்டு வரணும். ஆமே சோத்திரம். எங்க போனாலும் பைபிள் எடுத்துட்டு போகணும். எங்க பார்த்தாலும் நம்முடைய கையில என்ன இருக்கணும், பைபிள் இருக்கணும். இதை பார்த்தாவது அவங்க இவங்க கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணணும், அடையாளம் கண்டுகொள்ளணும். ஆமே சோத்திரம். அப்படி கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் நம்முடைய காலகட்டத்தில் வாழணும். அதனாலே சோத்திரம் பைபிளை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்க. சோத்திரம். எத்தனையோ சாட்சிகள் உண்டு. ஆமே சோத்திரம்.
ஒரு தாயார் சோத்திரம் தன் பிள்ளைகள் அந்த முதிர் வயதுல மரிக்கிற வேலையில ஒண்ணும் கிடையாது. அப்ப அவங்க மகனா மயனை பார்த்து, மகன் ரொம்ப சின்ன பையன், அந்த மயனை பார்த்து ஓடி போய் அந்த பெட்டியை எடுப்பா, பெட்டியை தர அப்படின்னு சொன்னாங்களாம். திறந்தாங்க. திறந்ததுக்கு அப்புறம் அதுல பைபிள் இருந்த அந்த பைபிள் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. பைபிள் எடுத்துட்டு வா. அந்த அம்மா சொல்லி கொடுத்தாங்களாம், சோத்திரம் உனக்குன்னு நான் கொடுக்குற பொக்கிஷம் சொத்து இதுதான், இதை மட்டும் நீ பிடிச்சுக்கிட்டா உன் வாழ்க்கையில நீ சிறந்த இடத்துக்கு என்ன பண்ணலாம், வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறிச்சிட்டாங்க. அதுல இருந்து அந்த சின்ன தம்பி என்ன பண்ணார், பைபிளை பிடித்துக் கொண்டு சோத்திரம் அவருடைய வாழ்க்கையை துவங்க ஆரம்பிச்சார். ஆனா சோத்திரம் பின் நாட்கள்ல உலகத்திலே புகழ்பெற்ற கர்த்தருடைய ஊழியக்காரராய் அவன் பிரகாசித்தார். அப்ப அவர் சொன்ன சாட்சி, என் தாயார் எனக்கு கொடுத்த பொக்கிஷம் பைபிள், இதை இன்னைக்கு வரைக்கும் விடல, இன்னைக்கு என்னை உயர்த்தி வைத்திருக்கிறது இந்த பரிசுத்த வேதாகமம் தான், என் தாய் எனக்கு கொடுத்த சொத்து இதுதான் என்று உயர்த்தி காண்பித்தாராம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சொத்து பைபிள். சோத்திரம் தேவன் நம்முடைய கரங்களில் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அநேகருக்கு சோத்திரம் இந்த வேத புஸ்தகம் மொழியாக்கம் பண்ணி கடந்து போகல. அவங்களுடைய அவங்க தாய்மொழியில வேதம் என்ன பண்ணல, அநேக மொழியில மொழியாக்கம் பண்ணியிருந்தாலும் இன்னும் அநேக மொழியில மொழியாக்கம் பண்ணல. சோத்திரம் அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்க நமக்கு சோத்திரம் நம்முடைய தாய்மொழி தமிழ்ல தம மொழியாக்கம் பண்ணி கொடுத்திருக்கிறாங்கன்னா சோத்திரம் எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள் பாக்கியவதிகள் என்பதை நாம் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும். இதற்காய் ரத்தத்தை சிந்திருக்கிறாங்க, உயிரை கொடுத்திருக்கிறாங்க. பல தியாகங்களுக்கு பின்பதாக தான் நம்முடைய கரத்துல இந்த பைபிளை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்து இருக்கிறாங்கிறதை என்ன பண்ணிடக்கூடாது, மறந்துடக்கூடாது.
சேர்த்து மறக்க
சீகன்பால் அவர்கள் தரங்கம்பாடியில இங்கிலாந்திலிருந்து தரங்கம்பாடிக்கு வந்து தங்களுடைய சொத்தெல்லாம் வித்து என்ன பண்ணாங்க, ஒரு அச்சு இயந்திரத்தை வாங்கி அவங்க தமிழை இங்கே வந்து கற்றுக்கொண்டு தமிழ் மொழியில என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணி முதல் முதல் நம்முடைய இந்தியாவுல அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து அடிக்கப்பட்ட முதல் புஸ்தகமே என்னதான், பரிசுத்த வேதாகமம் தான்.
பைபிள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோத்திரம் இதுக்காக அவங்க சிறை போய் சோத்திரம் பல பாடுகள் பட்டு சோத்திரம் இப்படி எல்லா ரத்தம் சிந்தி இவ்வளவு கிரயங்களை கொடுத்து தான் என்ன பண்ணாங்க சோத்திரம். இன்னும் த- தரங்கம்பாடியில போய் பார்த்தீங்கன்னா சீகன்பால் வைத்திருந்த சிறையை பார்க்கலாம். அந்த சிறையை போய் பார்த்தா சோத்திரம் உயரமே ரெண்டு அடி கூட இருக்காது, ரெண்டு அடியோ மூணு அடியோ, எந்திரிச்சு நிக்கவே முடியாது. ஒரு ரெண்டுக்கு ரெண்டு அவ்வளவுதான். அதுக்குள்ள எப்படி பல மாதங்கள் சிறைக்குள்ள இருந்தாருன்னே தெரியல, நிக்க முடியாது. அவ்வளவு சிறை அவ்வளவு சின்னதா, இந்த பெட்டி சைஸ் தான் சிறை, இதுக்குள்ள போய் வைப்பாங்க சோத்திரம். அவ்வளவு சோத்திரம் எதுக்கு, இந்த பைபிளை மொழியாக்கம் பண்ணின காரியத்திற்காக சோத்திரம். அவர் சொத்தை வித்து வரும்போதே அவருடைய சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணாங்க. பல பாடுகள் வழியாக தான் என்ன பண்ணார் சோத்திரம், சின்ன வயதிலே அவர் மரித்து போனார். ஆமென், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இவ்வளவு பிரயாசப்பட்டு நம்முடைய கரங்கள்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அநேக பரிசுத்தவான்கள் ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து இதை நம்முடைய கரத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அதனால சோத்திரம் இதை நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. சோத்திரம் இதை பொக்கிஷமா நினைச்சு நீங்க ஒவ்வொரு நாளும் சோத்திரம் என்ன பண்ணணும், வேத புஸ்தகம் எப்போதும் உங்க கையில இருக்கணும். ஆமா, எந்த பயணத்திலும் உங்க கையில இருக்கணும். ஆலயத்துக்கு வரும்போது கையில என்ன பண்ணணும், கொண்டு வரணும். இதை நம்ம சுமக்கும் போது ஆமை சோத்திரம் நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை எதிர்காலத்தை என்ன பண்ணுவார், சுமந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சரி, கர்த்தருடைய பிள்ளைகள் ஏன்னா வரிசையா பாக்குறேன் பைபிள்ல சோத்திரம் சில பேர்ட்ட மொபைல் தான் இருக்கு, அதனால அப்படி இருக்கக்கூடாது.
அல்லேலூயா.
அதனால சோத்திரம் ஆலோசனை கேட்டு வருகிற நாட்கள்ல நீங்க எந்த சர்ச்சுக்கு போனாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கே போனாலும் சரி, வேலைக்கே போனாலும் சரி, சோத்திரம் என்னுடைய வாழ்க்கையில அந்த அனுபவத்துல இன்னைக்கு வரை நான் நடக்கிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். ஊருக்கு போனாலும் எங்க போனாலும் பைய எடுத்து வச்சுட்டேன்னா அதுல பைபிள் எடுத்து வச்சிருவேன். சோத்திரம். ஆமா, அப்படி நம்ம எங்க போனாலும் பைபிள் எடுத்துட்டு போகணும். வேலைக்கு போனாலும் பைபிள் எடுத்துட்டு போகணும், படிக்க போனாலும் பைபிள் எடுத்துட்டு போகணும். சோத்திரம் அவ்வளவு புத்தகத்தை சுமக்கும் போது இந்த ஒரு புக்கை நம்மளால சுமக்க முடியாதா? அது அவ்வளவுக்கு பாரமா இருக்கா? அல்லேலூயா. சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க வேத புஸ்தகத்தை ஆமே சோத்திரம் எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பை வாங்கி கொடுத்துருக்கேன். அதை எங்க தூக்கி போய் வீசியிருக்கான்னு தெரியல. பைபிளுக்குன்னு ஒரு பை வாங்கி கொடுத்து, ஒரு நோட்டு சோத்திரம், ஒரு பாட்டு புக்கு, ஒரு பேனா எப்போது வச்சுக்கன்னு சொல்லி சோத்திரம் காரியத்தை சொல்லி தான் கொடுக்குறோம். சோத்திரம் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுதுங்க, மூணு நாள் ஃபாலோ பண்ணுது, அதுக்கப்புறம் தூக்கி வீசுதுங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சோத்திரம் பைபிளுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த பைபிளுக்குன்னு ஒரு பேக்கை வச்சு சோத்திரம் அதுல பைபிளை வச்சு சர்ச்சுக்கு போகும்போது, வெளியில கூட்டங்களுக்கு போகும்போது எங்க போனாலும் அதை என்ன பண்ணணும், எடுத்துக்கொண்டு போகணும். அதுதான் நமக்கு பட்டயம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு, அதுதான் நம்மளை ஆசீர்வதிக்கும். அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தேவன் நமக்கு என்ன பண்ணுவார், முக்கியத்துவம் கொடுப்பார். அதனால பைபிளை வச்சுக்க சொன்னாரேன்னு சொல்லி ஊர் ஃபுல்லா சுத்திட்டு பைபிளை பரத்தாமலே வச்சிடக்கூடாது. பைபிளை கையில வச்சிருக்க சொன்னதுடைய அர்த்தம் என்ன?
அதை எடுத்து வாசிக்க.
இப்படியே வருஷம் ஃபுல்லா பையிலே வச்சுக்கிட்டு திரியறதா?
சோத்திரம். ஒவ்வொரு நாள் கையில இருந்தா தான் ப- பரட்டி படிக்க முடியும். இதை ஒரு விக்கிரகமா வச்சுக்கிட்டு தெரியக்கூடாது. ஊழியக்காரர் சொன்னார் ஐயா அப்படின்னு தலையில படுத்தா இதுல படுத்து தூங்குறது, அதுக்கப்புறம் தூக்கிக்கிட்டு என்ன பண்றது, நெஞ்சில வச்சுக்கிறது, அப்புறம் சோத்திரம் இந்த நெஞ்சில வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு தெரிஞ்ச என்ன நானும் வச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஒன்னும் ஆசீர்வாதம் இல்லைன்னா ஒரு ஆசீர்வாதம் வராது. எப்படி வரும்? கையில வச்சிருக்கிறோட அர்த்தம் என்ன? எப்போதும் நீங்க கையில பைபிள வச்சிருக்க சொல்ற அர்த்தம் பெரட்டி படிக்கணும். அதுக்கு தான் கையில வச்சிருக்க சொன்னது. அதை விட்டு போட்டு நீங்க சும்மா புடிச்சுக்கிட்டே இருந்தா இது விக்கிரகம் தான். இது என்னவா மாறிடும்? விக்கிரகமா மாறிடும். ஆமை சோத்திரம். இதை பெரட்டி என்ன பண்ணணும்? படிக்கணும். அதுல இருக்கிற சோத்திரம் வசனங்களை மனதில் பதிக்கணும். அந்த வசனங்களுடைய அர்த்தங்களை புரிந்து கொள்ளணும். அதை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்கிற இடத்துக்கு நேரா என்ன பண்ணணும்? கடந்து வரும். நேற்று ஒரு சகோதரி இடத்துல பேசினாங்க. என்ன பேசினாங்க தெரியுமா? சோத்திரம், நான் இயேசுவுக்குள்ள வந்து இவ்வளவு காலம் கஷ்டப்படுறேன், எப்பதான் அந்த கஷ்ட காலம் தீருமோ அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இயேசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கஷ்டம் இருக்காதுன்னு நான் சொல்லல. ஆனா படிப்படியா வாழ்க்கையில அது மாற்றப்பட்டு என்ன பண்ணிடும்? ஆமே, நம்மளை நல்ல நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வருவார். கஷ்டம் சில சூழ்நிலைகள் வந்தாலும் அது என்ன பண்ணுவார்? பலப்படுத்தி அடுத்த படிக்க என்ன பண்ணிடுவார்? மேல் நோக்கி கொண்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்னேன். இல்லையா, என் வாழ்க்கையில சோத்திரம் எந்த பாதாளத்துக்குள் உள்ளிக்குள்ள கிடந்தனோ அதே இடத்துக்குள்ள தான் என்ன பண்றேன், கிடக்குறேன். கொஞ்சம் கூட என்ன பண்ண மாட்டேங்குது. இயேசு இயேசுன்னு சொன்னா குறையாதுமா. இயேசு சொன்னபடி நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? வாழணும். கொஞ்சமாவது பைபிளை படிக்கணும். படிச்சு கொஞ்சமாவது அதன்படி நம்ம என்ன பண்ணணும்? நடக்கணும். அந்த இடத்துக்கு வரும்போது தான் நம்ம வாழ்க்கை என்ன பண்ணணும்? அதனால தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், சோத்திரம், ஜனங்கள் அறியாமையினாலே அநேகர் என்ன பண்றாங்க? சத்தியத்தை அறியாததினாலே என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். சத்தியத்தை அறியல, வேதம்னா என்னன்னு தெரியல, எப்படி ரட்சகருக்குள்ள வாழணும்னு உங்களுக்கு புரியல. சோத்திரம், ரோட்ல நமக்கு விதிமுறை நமக்கு தெரியணும். சிக்னல் போட்டுட்டா என்ன பண்ணணும்? ரெட் சிக்னல் போட்டா நிக்கணும்னு தெரியும். தெரியாம நீ போனீங்கன்னா குறுக்கால ஒரு வண்டி என்ன பண்ணணும்? அடிச்சு போடத்தான் செய்யும். வேத சத்தியம் நமக்கு தெரியணும். வேதத்துடைய உபதேசம் நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் அந்த பாதையில போகும்போது எங்க நிக்கணும், எங்க கவனிக்கணும், எப்படி போகணும்னு தெரிஞ்சாதான் பாதுகாப்பாய் போய் என்ன பண்ண முடியும்? சேர முடியும். என்னடா கலர் கலர் லைட்டா ரோட்ல வச்சிருக்காங்க, பச்சை லைட் எரியுது, மஞ்சள் லைட் எரியுது, சிவப்பு லைட் எரியுது, என்ன அங்க நிக்கிறாங்க இங்க நிக்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு தெரியாம நீ பாட்டு போனீங்கன்னா அவன் கிரீன் போட்டோன்னு என்ன பண்ணுவான்? ஆக்சிலேட்டர் ஒரே அழுத்த அழுத்திடுவான். நீ தெரியாம உள்ள போயிட்டா உன்னை ஏத்திட்டு போயிருவான். அப்ப அந்த விதிமுறை நமக்கு தெரிஞ்சாதானே நம்ம பாதுகாக்கப்பட முடியும். இது போலதான் ஏசு ஏசு ஏசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மட்டும் கதை கதை நடக்காது. துவக்க காலத்துல இயேசுவை நோக்கி பார்க்கிறோம், ஜெபிக்கிறோம், நம்முடைய குறைகளை நிறைவாக்குறார், ஆசீர்வதிக்கிறார். அதை தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்ன பண்ணணும்? பச்சைனா என்ன, மஞ்சள்னா என்ன, சிவப்புனா என்னன்னு என்ன பண்ணணும்? படிக்கணும், பைபிளை படிக்கணும். ஆமை சோதரர், படிச்சு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை காலதாமதமா செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணணும்? நமக்கு காரியங்கள் விளங்கினாதான் கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ள ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாய் வாழ்ந்து முடிக்க முடியும். அல்லேலூயா. இல்லைன்னா சிக்கி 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 என்ன பண்ணணும்? இங்க மோதி இந்த வண்டி ஓட்டுறவங்க பழகிறவங்க பாத்தீங்களா? இங்க போய் ஒரு மோது மோதுவா, அங்க போய் ஒரு மோது மோதுவான், இப்படி மோதி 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 சோத்துறோம். அந்த வண்டியை பார்த்தா என்ன பண்ணிடும்? அடுத்து காயிலாங்கடைக்கு போற மாதிரி ஆயிப்போயிரும். கத்துக்கிறவன் அப்படி போவான். அப்படி போயிடக்கூடாது. நம்ம வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவி விழுந்து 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 போகக்கூடாது. நம்ம ஒழுங்கா படிச்சு என்ன பண்ணணும்? நேராய் கடந்து போகணும். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பலப்படுத்தி கடந்து போவதற்கு பரலோகத்தின் தேவன் நமக்கு பலன் தந்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. சரி போகட்டும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார்.